அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூரிய உதயம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சஷ்டி திதி. அதற்கு பிறகு சப்தமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று மாலை மூணு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் விசாகம் இருக்குது. அதற்கு பிறகு அனுச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் ம மதியம் மூன்று மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் மரணம் யோகம் இரு மரண யோகம். அதற்கு பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு பத்து மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வைத்திருதி. அதற்கு பிறகு விஸ்கம்பம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் கௌளவ கரணம். பிறகு மாலை ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தைத்துள கரணம். அதற்கு பிறகு கரசே கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்திற்கு. அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந்திரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சனி ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை, ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை செவ்வாய் ஓரை, பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை சூரியன் வரை, காலையில் பதினோரு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை சுக்கிரன் வரை, மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை புதன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை சனி ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை செவ்வாய் ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் ஆறு டு இரவு ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசையில் இருக்குது. கிழக்கு திசையினால கிழக்கு திசையில் போகிறவங்க யாத்திரை செய்கிறதோ அல்லது ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக காரியங்களுக்காக போகிறவங்க தயிர் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போகிறது, போகிற வேலைகள் வந்து தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நல்லது நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து சாயந்தரம் மூ மூணு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதனால் ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சமாக வந்து இது தயிர் எடுத்து தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் இல்லாமல் எந்த ஒரு சங்கடங்களும் காரிய தடங்கல்களும் இல்லாமல் இன்றைய நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கடவுள் வழிபாடு பார்க்கலாம். முதல்ல வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. கந்த சஷ்டி கவசம் கேட்குறது ரொம்பவே நல்லது. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடு செய்கிறதும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோயாளிகள் வந்து மருந்து சாப்பிட்றதுக்கு இந்த நாளில் வந்து சாப்பிட நோய் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சம்மந்தப்பட்ட பணிகளை மேற்கொள்கிறதுக்கு இன்றைக்கி நாள் நல்ல நாளாக இருக்குது. சுரங்க வேலை, குளம் வந்து குளம் சீரமைக்கிற வேலை, இந்த மாதிரி வீடு வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள், பசுமாடு, இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற டாக், அந்த மாதிரி நமக்கு வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல், நாலு கால் அந்த மாதிரி உள்ள கால்நடைகளை வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வளர்பிறை ஃபுல்லுமே நமக்கு வளர்பிறை சஷ்டினால் நமக்கு கடவுள் வழிபாடு நல்லது. அதே போல் நமக்கு நகைகளில் வந்து ஏதாவது சின்ன வேலைப்பாடுகள் செய்யணும், நம்ம நகையை வந்து பழுது பார்க்கணும் அப்படின்னா ஆபரணங்களோட பழுது பார்க்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாள். இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.